மனித நிலையைக் கடந்த உம்மை மகானாகக் கண்டோம். புனித நிலையை அடைந்த உந்தன் சந்நிதி பணிந்து நின்றோம். அசரீரியாக எம்முடன் பேசும் உமை தொழ வந்தோம். அசரீரியாக எம்முடன் பேசும் உமை தொழ வந்தோம். சொரூபம் மறைத்து அரூபமான ஜோதியாக கண்டோம். மனித நிலையைக் கடந்த
முதல் உபதேசம் கொடுக்குறோம். முதல் உபதேசங்கள் மூச்சு பயிற்சி. மூச்சியோட தான் இந்த உலகத்துக்கு நம்ம வந்தோம். மூச்சின்னு ஒன்று இல்லைன்னா தாயினுடைய கர்ப்பத்திலேயே நம்ம கதை முடிஞ்சிருக்கும். அப்போ மூச்சை கொண்டு தான் இந்த உலகத்துக்கு நம்ம ஜனனம் பண்ணோம். எந்த மூச்சை கொண்டு இந்த உலகத்துக்கு வந்தோமோ அதே மூச்சை கொண்டு தான் இறைவனையும் அடையணும். அதனால் மூச்சு பயிற்சி இல்லாத ஒரு ஞானமே உபயோகப்படாது. அதனால் மூச்சு பயிற்சி முதல் படியாக நம்ம கொடுக்குறோம். அடுத்தது ரெண்டாவது படி, ரெண்டாவது உபதேசம் கொடுக்குறோம். இந்த ரெண்டாவது உபதேசம் எப்படி எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு பட்டினத்தார் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. அதை எல்லாரும் கேட்டு ஒரு முழுமையாக சொல்ல முடியாததை ஓரளவுக்கு ஒரு 10 பாடல் சொல்கிறேன். அந்த 10 பாடலை கேட்டு இந்த பாடம் எப்படிப்பட்டது, எவ்வளோ வலிமையானது, எவ்வளோ நம்ம உள்ளத்தை உறுதி பண்ணக்கூடியது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அதுக்காக சொல்கிறேன். ஒவ்வொரு உடல்லையும் தெய்வ சக்திகள் ஒவ்வொரு இடத்துல இருக்குது. அந்த தெய்வ சக்திகளுக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மகான் ஒவ்வொரு பேருங்களை வச்சுருக்காங்க. அந்த பேருங்களை சார்ந்தது தான் சக்தி, பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், சிவன், மகேஸ்வரன், சதாசிவம் அப்படின்னு இத்தனை பேர்களையும் ஒரே பேருக்கு அடங்கியத்தான். ஆனால் ஒரு தொழில் செய்யும் போது அந்த தொழிலுக்கு ஏற்ற மாதிரி அந்த கடவுளுக்கு ஒரு பேர் மாற்றுது. இதை நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, இவ்வளோ கடவுள் வா அப்படின்ட்டு. கடவுள் அவ்வளோ இல்லை, ஒன்று தான். ஆனால் கடவுள் செய்கிற தொழிலுக்கு பேர் அது. அந்த பேருக்கு இத்தனை கடவுள்கள் அங்கே பேர் தேவைப்படுது. அதுக்காக நமக்கு அந்த பேரெல்லாம் வச்சு கொடுத்துக்கிறாங்க. கடவுள்ன்றது ஒரே பொருள் தான் உலகத்தில். அந்த ஒரே பொருள் செய்கிற தொழில் பலவித கோடி தொழில்கள். அந்த தொழிலுக்காக நம்ம உடலுக்குள் இருந்து ஒவ்வொரு இடத்தை இயங்கும் போது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு அதனுடைய இயக்கத்தை சொல்கிறாங்க. அதனால் அதை சொல்கிறேன்.
மூலத்தில் உதித்தெழுந்த முக்கோண சக்கரத்துள் வாழைதனை போற்றாமல் மதிமறந்தேன் பூரணமே. மூலாதாரத்தில் சக்தின்ற அம்பாள் இருக்கிறா, அதை வணங்காம நான் புத்தி கெட்டு திரிஞ்சு கெட்டு போனேனே இவ்வளோ நாளா, இதை தேடாமையை விட்டுட்டுன்னு வருத்தப்படுறாரு. உந்தி கமலத்து உதித்து நின்ற பிரம்மாவை சந்தித்து காணாமல் தட்டிழந்தேன் பூரணமே. ஆவி கமல நெடுநெடுமால் காணாமல் ஆவி கெட்டு யானும் அறிவிழந்தேன் பூரணமே. உதிரனை இருதயத்தில் உண்மையுடன் பாராமல் பருத்தெழுந்து நானும் கலங்கினேன் பூரணமே. விசுத்தி மகேஸ்வரனை விழித்திருந்து பாராமல் பசித்துருகி நெஞ்சம் பதறினேன் பூரணமே. நெற்றி வீணடிய நிர்மல சதாசிவத்தை புத்தியுடன் பாராமல் பொறியழிந்தேன் பூரணமே. நாதவிந்து தன்னை நயமுடனே பாராமல் பேதம் மயங்கி பொறியழிந்தேன் பூரணமே. அச்சமுடன் யானும் அறிவிழந்தேன் பூரணமே. மூக்கு முனையை முழித்திருந்து பாராமல் ஆக்கை கெட்டு நானும் அறிவிழந்தேன் பூரணமே. இடைவின் கலையின் இயல்பறியாமட்டல் தடையுடனே யானும் தயங்கினேன் பூரணமே. இந்த பத்துமே உங்களுக்கு ரெண்டாவது உபதேசத்துல இந்த பாடங்களை கொடுக்குறோம். இந்த பாடங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் 5-5 நிமிஷம் நிற்கணும்னு சொல்கிறோம். அந்த 5-5 நிமிஷம் நிற்கும் போது அந்த இடங்கள் இயங்காத இடங்கள்லாம் இயக்கத்துக்கு வருது. இயக்கத்துக்கு வரும்போது நம்ம அறிவு சீராகுது. சீராகும் போது நம்ம திடமான வாழ்வு வாழறோம். அந்த வாழ்க்கை வாழறதுக்காக தான் இந்த யோக பாடங்களை இவ்வளோ சொல்லிக் கொடுக்குறோம். இதை சீரான முறையில் பயன்படுத்திக்கினீங்கன்னா உங்களுக்கு அது பயன் தரும். அதனால தான் இவ்வளவும் பேசுகிறோம், இவ்வளவும் சொல்கிறோம். இன்றைக்கி மாதம் மாதம் இவ்வளோ கூட்டங்கள் வரீங்க. இந்த கூட்டங்கள் வந்து இது ஏதோ ஒரு இந்த இடத்துல மட்டும் கேட்டுட்டு விட்டுட்டு போகிறதால அது பயன் தராது. மாடு வெக்கா போட்டோம்னா பட்டியில் கட்டி வெக்காவை சாப்பிட்டுடுங்க பகவான். சாப்பிட்டுட்டு படுத்துக்கணும், அதை அசை போடும், அப்போ தான் அது ஜீரணமாகும். அதே மாதிரி இங்கே கேட்ட கேள்விகள், இங்கே பேசின பேச்சுக்கள், இதை இங்கேயே விட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அது பயன் தராது. அதை வீட்டுக்கு போய் அசை போடுங்க. அசை போடும்போது உங்களுக்கு உண்மையெல்லாம் விளங்கும். அந்த உண்மையோடு நீங்கள் பயணம் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த சிறப்புக்காக தான் அந்த மாதிரி எல்லா மனிதரும் சிறப்பாக வாழணும், தைரியமாக வாழணும், தடுமாற்றம் என்று வாழணும். இன்னைக்கு போன 29ஆம் தேதி என்னப்பா, போன 29ஆம் தேதி இதை கொஞ்சம் சரி பண்ணுங்க. விட்டுட்டு அப்படியே உட்காந்துருந்தா அவங்கள எங்கே பண்ணுவோம். போன 29ஆம் தேதி நம்ம ஆசிரமத்தை சார்ந்தவங்க வருஷத்தில் ஒரு நாள் எல்லாருக்கும் பிறந்த நாள் கொண்டாடுறது சகஜம். ஆனால் நம்மளுடைய சீடர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மாதம் மாதம் அந்த தேதிக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அந்த பிறந்த நாள் கொண்டாடும் போது நான் சொன்னேன், வருஷத்தில் ஒரு நாள் செய்யுங்கப்பா, இதே மாதம் மாதம் செய்யணும்னா ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படின்னு. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, இது எங்களுக்கு ஒரு மன திருப்தியாக இருக்குது, பல பேர் சாப்பிடும்போது அதை பார்த்து எங்கள் மன மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னுட்டாங்க. அதனால் சரின்னு விட்டுட்டேன். இன்றைக்கி மாதம் மாதம் 29ஆம் தேதி ஆச்சுன்னா அதை அன்னதானம் பண்ணுறாங்க. இவ்வளோ மாதமாகவும் பண்ணிக்கின்னு வராங்க. ஆனால் இந்த மாதம் ஒரு ஆசிரமத்தில் நம்ம சீடர்கள்லாம் சேர்ந்து ஒரு அன்னதானம் பண்ணாங்க. 750 பெண்கள் தாம்பரத்தில் ஒரு ஆசிரமம். 750 பெண்களுக்கு எத்தனை அண்ணன் தம்பிகள் இருப்பான், எவ்வளோ அக்கா தங்கச்சிகள் இருக்கும், எவ்வளோ கணவன்மார்கள், எவ்வளோ பிள்ளைங்க, எல்லா உறவுகளும் இருந்திருக்கும். எவ்வளோ அவங்க நினச்சதெல்லாம் சாதிச்சிருப்பாங்க, எவ்வளோ நினச்சதெல்லாம் சாப்பிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு யாருமே திக்கு இல்லாத போய் அந்த 750 பொம்பளைகள் யார் எதை கொடுப்பாங்களோன்னு எதிர்பார்த்து வாழறாங்கன்னா மனிதனுடைய வாழ்வு இவ்வளோதானா, இப்படி தான் வாழுமா, இப்படி தான் போயிடுமா அப்படின்றத ரொம்ப 2 நாளாக எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அந்த சாப்பாடு கூட வந்து வாங்க முடியாத அளவுக்கு 50 பேருக்கு வண்டியில் வச்சு வாங்கி போட்டு எடுத்துட்டு போய் போடுறாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், வெளியே நினைக்கிறோம், நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன், என்ன மாதிரி யாரும் இல்லை, நான் கடைசி வரைக்கும் இப்படியே இருப்பேன்ற நம்பிக்கையோடு நம்ம இருக்கிறோம். ஆனால் நாளைய நிலை எப்படி இருக்குன்னு யாராலையும் அறிய முடியாது. இதையெல்லாம் பார்க்கும்போது மனித வாழ்வு உள்ளதான மிருகங்கள் கூட அனாதை ஆகிறதே இல்லை. அது பிறப்பிலிருந்தே அனாதையாக இருக்கிறதால அதுக்கு அனாதைன்றது தெரியாமையே இருக்குது. ஆனால் நம்ம பிறப்பிலிருந்து உறவுகளை வளர்த்துக்கணும், உரிமையோட பழகிக்கணும், உரிமையோட வாழும்போது தனித்து விடும்போது அனாதையாக்கப்படுறோம். இந்த அனாதையாக்கப்படும் போது அவங்களுடைய மனங்கள்லாம் எவ்வளோ துன்பப்படும், எவ்வளோ வேதனைப்படும் அப்படின்றத 2 நாளாக நினச்சி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இதுக்கு காரணம் என்னன்னா, நல்லா இருக்கும்போது இந்த பாதையை பிடிக்கிறது இல்லை. ஆனால் தள்ளாடி போன போது நமக்கு புள்ள ஒதிக்கிறான், பொண்டாட்டி ஒதிக்கிறான், புருஷன் ஒதிக்கிறான் அப்படின்ற நிலை வரும்போது தான் கடவுளை தேடி இந்த மாதிரி இடத்துங்களுக்கு போகிறோம், இந்த மாதிரி பயணங்களும் பண்ணுறதால பண்ணுறோம். அதனால பலன் கிடைக்க மாட்டேங்குது சரியா. அதை வந்து ஆரம்ப காலத்திலேயே நம்ம நல்லா இருக்கும்போதே இதில் பயணம் பண்ணோம்னா நம்ம உடலும் தள்ளாடாது, நம்ம மனமும் தள்ளாடாது.
எந்த நிலையிலையும் யாருமே இல்லைன்னா கூட கடவுள் இருக்கிறான்ற நம்பிக்கையோடு நம்ம வாழ்க்கையை வாழ முடியும். அந்த வாழ்க்கையை வாழறதுக்கு தான் இந்த மாதிரி பாதைகளை நமக்கு மகான்கள் வகுத்து கொடுத்துருக்காங்க. அதில் சீரான முறையில் பயணம் பண்ணுங்க. ஏதோ வந்தோம் ஆசிரமத்துக்கு பௌர்ணமிக்கு போய் வரோங்க அப்படின்றதோட போகக்கூடாது. இது கிரிவலம் இல்லை. கிரிவலம் வந்தீங்கன்னா அன்றைக்கி போயிட்டு வந்தீங்கன்னா அன்னையோட முடிஞ்சிடும். கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த இடத்தோட முடிஞ்சிடும், அன்னையோட முடிஞ்சிடும். ஆனால் இது மாதம் மாதம் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வரீங்க, ஒவ்வொரு மாதமும் இங்கே பேசுகிறோம், ஒவ்வொரு மாதமும் கேள்வி பதில் நடத்துகிறோம். ஒவ்வொரு மாதத்துலேயும் அதை நீங்கள் சிந்திக்கணும். ஏன் நம்ம இவ்வளோ பேசுகிறாங்க, எதுக்காக சொல்கிறாங்க, யாருக்காக சொல்கிறாங்கன்னு சிந்திச்சிங்கன்னா அது உங்களுக்கு நல்ல பலனை தரும். அதை அனுபவிச்சிங்க. கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா செதறி போயிருக்கோம். இப்படிலாம் செதறக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிர அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு 1500 பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க. ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னா கடன்களை வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு 1000 பேர் 2000 பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்கிறீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழே வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனி.